Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to trending focus. Serial நடிகைகளோட தரமான தரிசனம் பார்ட் பத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நம்ம சீரியல் நடிகைகளோட தொப்புள், அதாங்க உளுந்த வடை தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வீடியோவில் தொப்புள் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச மெகா சைஸ் மாம்பழங்கள், அதுக்கடுத்து நிறைய பேருக்கு பிடிச்ச கரு கரு அக்கிலையும் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் எண்டில் ஒரு செம்ம அக்கில் ட்ரீட்டு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம பிடி அக்கா, அதாங்க டிடியோட அக்கா பிடி பிரியதர்ஷினியோட சும்மா சூப்பரான உளுந்தோட தரிசனத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீரியலுக்கு நடுவில் செல்லக்குட்டீஸ் கொடுக்குற ரீல்ஸ் வீடியோவில் அள்ளி தர்றாங்க அவங்களோட அழகான தொப்புள் தரிசனத்தை. ஆமாங்க, இந்த செல்லத்தை கையில் அருவாளோட பார்த்தோன்னா நான் கூட பயந்துட்டேன். ஆனால் செல்லம் அதுக்கடுத்து குலுங்கி குலுங்கி ஓடி வரும்போது தான் தெரிஞ்சு அந்த அழகான தொப்புள் தரிசனம் எம்புட்டு செம்ம சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு. ஆகா, சேலை இப்படி மேலே தூக்கி போடும்போதே சும்மா கும்முன்னு தொப்புளை காட்டுதே இந்த செல்லக்குட்டி அப்படின்னு பார்த்தா, இந்த வீடியோ முழுக்க செல்லம் தன்னோட அழகான அடுப்பு மாதிரி இருக்க இடுப்பை காட்டியே நம்ம பசங்களை திணறடிச்சு விட்டுருச்சுன்னு சொல்லலாம் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது விஜே ரம்யா. ரம்யா அப்பப்போ இந்த மாதிரி தாங்க சில வீடியோக்கள் வெளியிட்டு தன்னோட அழகான இடுப்பு மட்டும் இல்லை, சும்மா கும்முன்னு இருக்க அந்த உளுந்த வடை தொப்புளையும் காட்டுறாங்க. நான் சொல்லலை, இந்த பார்ட்டில் சும்மா சூப்பரான மெகா சைஸ் மாம்பழங்களோட ட்ரீட்டும் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, எம்மாம் பெருசாக இருக்குது, அந்த தாவணியாலேயே மறைக்க முடியலை இந்த செல்லத்தோட தாராளமான இந்த மெகா சைஸ் மாம்பழத்தை. சைடுகளை திரும்பும் போது தான் தெரியுது செல்லத்துக்கு எம்மாம் பெருசுடா டோய் அப்படின்னு சொல்லி வாயை பொளந்து பார்க்க வைக்கிது நம்ம எல்லாத்தையுமே. சிறகடிக்க ஆசை சீரியலோட ஹீரோயினோட செம்ம சூப்பரான சாக்லேட் டோனட்டை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. செல்லம் இப்படி செம்மையாக டான்ஸ் ஆடி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது அப்படியே கண்ணுமிக்கிற நேரத்தில் அழகான அந்த சாக்லேட் டோனட் தொப்புள் தரிசனம் நம்ம எல்லார் கண்ணுக்கும் கிடச்சிருக்கு. நீங்களும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த தரிசனம் கிடைக்கும் நண்பர்களே. அடுத்து யாரா இந்த ஃபிகர் செம்மையாக இருக்கே, டான்ஸும் நல்லா ஆடுதே அப்படின்னு பார்த்தா செல்லம் இப்படி முந்தானை எடுத்து உதறும் போது செல்லத்தோட அந்த உளுந்த வடையும் நமக்கு நல்லாவே தெரியுது. ஆள் பயங்கர ஹோம்லியாக இருக்கே, யாரா இந்த ஃபிகரு, குளிச்சுட்டு ஒரு கொண்டை போட்டு வந்து நின்னது குத்தமாடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு கீழே டிரான்ஸ்பரண்ட் சேரிக்கில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க அழகான அந்த தொப்புள் குழியை நமக்கு சூப்பராக காட்டியிருக்காரு கேமராமேன். கேமராமேனுக்கு ஒரு செம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம் நண்பர்களே. அடுத்து நீங்கள் டிரான்ஸ்பரண்ட் சேரிக்கில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த அழகான தொப்புளை தான் பார்த்துருக்கீங்க. வேறு யார், நம்ம மீனா பாண்டியன் ஸ்டோரில் கலக்கின செல்லக்குட்டியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அட யாரா இது ஜீன்ஸு டிஷர்ட்டில் கலக்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா செல்லக்குட்டி லைட்டாக டிஷர்ட் மேலே தூக்கும்போது சூப்பராக தொப்புளை காட்டிக்கிட்டு இருக்கு நமக்காகவே. அட இந்த வீடியோவில் மூணையும் மொத்தமாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த மொத்தத்தையும் ஒரே கிளிப்பிங்கில் காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம ஃபரீனா செல்லம். கொழு கொழு அக்கில் பார்க்குறதா, இல்லை கும்முன்னு தெரியுத தொப்புல பார்க்குறதா, இல்லை சைடு வீல வந்துட்டு போகிற மேங்கோவை பார்க்குறதா, என்ன தான் ஃபுல்லாக கவர் பண்ணி காஸ்டியூம் போட்டிருந்தாலும் குத்த வச்சு உட்காரும்போது கும்முன்னு மாம்பழத்தை காட்டிக்கிட்டே உட்காருது இந்த செல்லக்குட்டி. ஆமாம் நண்பர்களே, அடுத்து இந்த ஷோ முழுக்க செல்லம் சும்மா குலுங்கி குலுங்கி டான்ஸ் ஆடி தன்னோட கும்முன்னு இருக்க மாம்பழத்தை காட்டுது. ஆஹா, மாம்பழம் ரெண்டு எம்மா பெருசாக இருக்குடா டோய் அப்படின்னு சொல்லி குனிஞ்சு உட்காரும்போது அந்த உண்டியலில் எம்பிட்டு காசு போட்டாலும் தகுண்டா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் தாராளமாக பார்த்துட்டு இருக்காங்க இந்த செல்லக்குட்டியை. அடுத்து கேப்ரியலாவோட அந்த கரு கரு தொப்புல தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, அப்படியே டேரி மில்க்கு தடவுன மாதிரி இருக்குது வயிறு ஃபுல்லாகவே. சுவாதி செல்லத்தோட சும்மா கும்முன்னு இருக்க மாம்பழத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சீரியல் அடக்கி வாசித்தாலும் இந்த மாதிரி டான்ஸ் ஷோ வரும்போது சும்மா கும்முன்னு மாம்பழத்தை காட்டுறதே இவங்களுக்கு வேலையாக போச்சு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்க செல்லக்குட்டி எப்போவும் சும்மா சைடு வீல லைட்டாக காட்டுறதெல்லாம் என் பழக்கம் கிடையாது, காட்டுனா மொத்தத்தையும் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி கும்முன்னு வயிறு மொத்தத்தையும் காட்டி தொப்புளையும் காட்டி அழகான மாம்பழத்தையும் காட்டி மிரட்டி விட்டுருச்சு. ஆலியா மனசா செல்லம் ரீசெண்டாக ஒரு டிவி ப்ரோக்ராம் சொல்ல மட்டை சாங்க்கு திரிசா எப்படி ஆடிச்சோ அது மாதிரி செம்ம குத்தாட்டம் போட்டு ஆடிச்சு. செல்லக்குட்டியோட அந்த ஃப்ரெஷ்ஷான லிப்ஸை பார்க்குறதா, இல்லை சைடு வீல தெரிகிற இடுப்பு மடிப்பை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாத்தையும் ஒத்து பார்த்துட்டு இருக்கும்போது செல்லம் அப்படியே திரிஷா காட்டின மாதிரி தொப்புளையும் காட்டியிருந்தா வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் நினச்சாங்க. ஆலியா மனசா காட்டலைன்னா என்ன, நான் காட்டுறேன் பாருங்கள் டான்ஸ் ஆடும்போது ஷோவில் எப்படி சும்மா சூப்பராக தன்னோட உளுந்த வடையை காட்டி உங்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி செல்லம் வளைஞ்சு நெளிஞ்சு சூப்பராக காட்டியிருக்கு நமக்காக. ஆயிஷா சினிமாவில் காட்டுற ரொமான்ஸை விட சீரியலில் தூக்கலாக காட்டும் போல் அந்தளவுக்கு சும்மா கட்டில் ஒரு ஜம்பை போட்டு தொப்புல காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்க செல்லக்குட்டியும் ஜீ தமிழ் ஷோவில் சும்மா கும்முன்னு டான்ஸ் ஆடும்போது அழகான தொப்புல ரசிகர்களுக்கு செம்மையாக காட்டியிருக்கு. இந்த பாட்டு முழுக்க செல்லத்தோட தொப்புள் தரிசனம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு. சுந்தர்சி படத்தில் தாங்க இப்படி கிளாமர்லாம் பார்த்துருப்பான். ஆமாங்க, குளிச்சுட்டு துண்டை தோட்டிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே மாறாப்பு விலகும் போது சும்மா மாம்பழத்தை எப்படி காட்டுது பாருங்கள் செல்லக்குட்டி. மாம்பழம் சும்மா அப்படியே கணிஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்தளவுக்கு சும்மா சூப்பராக காட்டியிருக்கு. நித்யாராம் அக்கா ரச்சிதாராம் ரெண்டு பேரும் கிளாமரில் மிரட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேன் சொன்னது ஒன்றும் பொய் இல்லைங்க. சும்மா ரெண்டு பேரும் தரமாக காட்டுறாங்க நம்ம ரசிகர்களுக்காகவே. டிவி ஷோக்களில் வர்ற நடிகைகள் காட்டுற கிளாமர் தாங்க இப்போ தாறுமாறாக இருக்குது. செல்லத்துக்கு மாம்பழம் எம்மா பெருசாக இருக்குடா டோய் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே செல்லம் ஒரு மூமெண்ட்டை போடுது. அப்போ மாம்பழம் குலுங்குறத பார்த்தோன்னா நமக்கு தம்பியை பிடிச்சி குலுக்கு குலுக்குன்னு குலுக்கணும் போல் தோணுது. ஆமாங்க, ஃப்ரண்ட் வியூவில் பாருங்கள் செல்லத்தோட மாம்பழம் சும்மா என்ன மாதிரி ஷேக் ஆகுது அப்படின்றத. தெலுங்கு மலையாளத்தில் வர்ற டிவி ஷோக்களில் வர்ற ஆங்கர்லாம் தரமாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாமளும் ஏதாச்சும் காட்டுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி மணிமேகலை மாறாப்பை ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டு குட்டி மேங்காவை க்யூட்டாக ஆட்டி காட்டியிருக்கு செல்லக்குட்டி. அது பத்தாதுன்னா சைடு வீல திரும்பி இன்னும் கொஞ்சம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கு. ஏதோ ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ரெண்டு மாங்காவும் தெரியுது. கீழே அழகாக அந்த டிரான்ஸ்பரன்சி கீழே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த அந்த அழகான தொப்புளும் தெரியுது. ஆஹா, உளுந்த விட செம்ம சூப்பராக இருக்கும் போலயே. வாவ், காஸ்டியூம் செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே கையை தூக்கி கொழு கொழு அக்கில் பாருங்கடா அப்படின்னு சொல்லி செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு நம்ம ரசிகர்களுக்காகவே. ஆமாங்க, இந்த வீடியோவில் அக்கில் ட்ரீட்டும் இருக்குது அப்படின்னு சொன்னோம்ல.
இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம சம்யுக்தா ஆண்டி. சம்யுக்தா ஆண்டியும் விஜே பாவனாவும் சேர்ந்து சும்மா மிரட்டலாக வீடியோ வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடும்போது பாவனா அடக்கி வாசித்தாலும் நம்ம சம்யுக்தா குதிரை சும்மா இல்லைங்க, சும்மா கும்முன்னு தன்னோட அக்கிலையும் தொப்புலையும் காட்டியே மிரட்டும். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம விஜே ரம்யா. ஆஹா, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? செல்லம் சும்மா டான்ஸ் ஆடும்போது சும்மா சூப்பராக தன்னோட தொப்புல முழுமையாக காட்டியிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேங்கோவையும் காட்டியிருக்கு. அடா, இப்படி ஆடிக்கிட்டு இருந்தால் இன்றைக்கி பூரா பார்த்துக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு தான் தோணுது நம்ம பசங்க எல்லாருக்குமே.
சீரியலில் அடக்கி வாசிக்கிற ஸ்ரீதேவி செல்லம் நைட்டியில் வந்து மாம்பழத்தை மட்டும் காட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கார் முன்னாடி சும்மா குட்டையாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கும்முன்னு தொடையலாக காட்டுது. கொஞ்சம் விட்டால் ரம்பாவுக்கே நான் டஃப்பு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி போஸெல்லாம் சும்மா வெறித்தனமாக இருக்குது. பாருங்கள் நண்பர்களே. இதுக்கு முந்தின பார்ட்டுகளில் திவ்யா கணேஷோட வீடியோ நிறைய போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா செல்லம் தன்னோட அழகான உளுந்தோட தொப்புளை காட்டியே மிரட்டியிருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா செல்லம் நானும் ரம்பாவுக்கு டஃப்பு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தொடையழகை காட்டி கும்முன்னு பீச்சில் போஸ் கொடுத்துருக்கு. அதுக்கடுத்து சைடுவில் பார்க்கும்போது தான் தெரியுது செல்லத்துக்கு மாம்பழங்களும் ரொம்ப பெருசு அப்படின்னு. ஆஹா, சுற்றி சுற்றி காட்டுது. இருந்தாலும் பின்னாடி தர்பூசணி அந்த அளவுக்கு நமக்கு தெரியலை. ஆயிஷா செல்லத்தோட அழகான டான்ஸ் தான் பார்த்துருக்கீங்க. ஆப்பிள் குட்டியாக இருந்தாலும் அம்சமாக இருக்கியா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை விட செல்லம் அப்படியே கையை தூக்கி அழகான பளபளன்னு சேவ் பண்ணியிருக்க அக்கிலையும் காட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுக்குது. ஸ்ட்ரக்சர்னால் இதாயா ஸ்ட்ரக்சரு, தரமாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே அப்பப்போ குதூகலமாக கையை மேலே தூக்கி என்னோடய அக்கிள் வாசம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குது செல்லக்குட்டி. இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே நம்ம சொல்லியிருந்தோம் வீடியோட எண்டிங்கில் ஒரு செம்ம அக்கிள் ட்ரீட்டு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்படிப்பட்ட அக்கிள் அதாங்க கருகரு அக்கிலை காட்டி நம்மளை மிரட்ட போகிறது வேற யாரும் இல்லை, சீரியல் ஆக்ட்ரஸ் வினுஷா தான். செல்லக்குட்டி ஒரு சலூனுக்கு போயிட்டு ஹேர் கட் பண்ணுறதை எக்ஸ்பிளைன் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணி முடிச்சுட்டு கும்முன்னு செல்லக்குட்டி இப்படி எந்திரிச்சு செம்மையாக தன்னோட கருகரு அக்கிலை காட்டியிருக்காங்க. ஆஹா, அக்கிள் சும்மா பார்த்தோன்னே சும்மா ஜிவ்வுன்னு மூடை ஏற்றுது அப்படின்னு தான் பல பேர் சொல்லியிருந்தாங்க. அந்தளவுக்கு சும்மா சூப்பராக காட்டியிருக்கு. நண்பர்களே, சீரியல் நடிகைகளோட தரிசனம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால தான் பார்ட் பத்து வரைக்கும் வந்திருக்கோம். இந்த பார்ட்டில் எந்த நடிகையோட தரிசனம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய்.